விவேகானந்த தொழில்நுட்பவியல் கல்லூரியானது கடந்த 12 வருடங்களாக மாவட்டத்தில் உள்ள இளைஞர் யுவதிகளின் தொழிற்கல்வி மற்றும் வாழ்வியல் திறனை முன்னேற்றும் பல செயற்பாடுகளை நடாத்தி வருகின்றது. அந்த வகையில் விவேகானந்த தொழில்நுட்பவியல் கல்லூரியில் மற்றுமொரு முயற்சியாக எல்லைப்புற கிராமங்களில் வசிக்கும் சிறுவர்களுக்கான தொழில்நுட்ப ஆர்வத்தை மேம்படுத்தும் நோக்குடன் கிராமங்களுக்கு கள விஜயம் செய்து 3 மாத கால பயிற்சி வழங்கும் செயற்பாடுகள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றது.
ஸோ அதனால நானும் அந்த ப்ராஜெக்டை வந்து இன்ட்ரெஸ்டாக எடுத்து நான் வரக்குள்ள வந்து எனக்கு இருந்த சேலஞ்ச் வந்து இந்த மாணவர்கள் மத்தியில வந்து கணினி என்பது நிறைய பேருக்கு மத்தியில ஒரு புது விஷயமா இருந்துச்சு. ஏன்னா அவங்க வந்து ஸ்கூல்களில் வந்து போறாங்க, ஆனால் வந்து அவங்களுக்கு இந்த கணினியோட வந்து பயன்படுத்துகிற அளவுக்கு பெரிய எக்ஸ்பீரியன்ஸ் அவங்களுக்கு கிடைக்கல. ஸோ அதனால நான் உடனே இந்த கிளாஸஸ் வந்து கண்டக்ட் பண்ணக்குள்ள எனக்கு இருந்த ஒரு சேலஞ்ச் உண்டு, அதுதான் ஆரம்பத்தில். அதனால நான் வந்து பேசிக்கான கணினி அறிவு அவங்களுக்கு கொடுக்க வேண்டியிருந்துச்சு.
கடந்த 3 மாசமா கிளாஸ் நடைபெற்று இருக்குது. இதால் சரியான பயனை பெற்றிருந்தோம். கம்ப்யூட்டர் சம்மந்தமான பேசிக் எல்லாம் சொல்லி தந்தாங்க, நல்ல முறையில் சொல்லி தந்தாங்க. பாடசாலையில் சொல்லி தருவாங்க, இருந்தாலும் பிராக்டிகல் குறைவானதாக காணப்படுறதால இது கொஞ்சம் இலவாக அமைந்தது.
ஸோ ஆரம்பத்தில் அவங்க வந்து கணினி அறிவு ஆரம்பத்தில் அவங்களுக்கு குறைவாக இருந்தாலும் அவங்க அதை பற்றின அறிவு, அதாவது அதை அறிஞ்சு கொள்ளணும்ன்ற ஆர்வம் அவங்களுக்கு அதிகமாக இருந்ததுனால அதுவே என்ன வந்து மேற்கொண்டு அவங்களுக்கு கிளாஸஸ் கண்டக்ட் பண்றதுக்கு ஒரு ஆர்வத்தை தூண்டினது.
நான் 10ஆம் வகுப்பு படிக்கிறேன். எனக்கு இந்த கிளாஸுக்கு வராதையும் இந்த கம்ப்யூட்டரை பற்றி சரியாக தெரிய ஆகணுன்ட்டு இந்த கிளாஸில் வந்ததுல இந்த சார் எனக்கு எக்ஸல், வேர்ட், பவர் பாயிண்ட், HTML அதை பற்றி தெளிவாக சொல்லி தந்தார். அது எனக்கு நல்ல உதவியாக இருக்குது. ஸ்கூல்லையும் எனக்கு லேசாக இருக்குது.
ஸோ அதனால நான் வந்து 3 மாசமா அவங்களுக்கு வந்து பேசிக்கான கணினி அறிவு பற்றின பேசிக் அடிப்படை அறிவு மற்றும் வேர்ட், எக்ஸல், பவர் பாயிண்ட் போன்ற அடிப்படையான சில விஷயங்களை கற்றுக் கொடுத்ததுமின்றி இப்ப தற்காலத்துல பயன்படுத்தப்படுகிற AI technology பத்தின அறிவை நான் என்னால இந்த 3 மாசத்துக்குள்ள கொடுக்க முடிஞ்சது. இப்ப நம்மளோட மாணவர்கள் வந்து அவங்களாவே ஒரு வெப்பேஜை கிரியேட் பண்ற அளவுக்கு அவங்க வந்து வளர்ந்துருக்கிறாங்க.
இந்த வாரத்துக்கு முந்தி எனக்கு வேர்ட், எக்ஸல், பவர் பாயிண்ட்லாம் தெரியும். ஆனால் HTML அவ்வளோ என்ன தெரியா. HTML sir HTML நல்லா படிப்பிட்டு தந்தார். எல்லாம் விளங்குற மாதிரி இருந்துச்சு. வேர்ட், பவர் பாயிண்ட்லாம் எக்ஸ்ட்ராவா புள்ளியா விஷயம் சொல்லி தந்தார் சரி.
இது அவர்களுடைய எதிர்காலத்துல வந்து அவங்க டெக்னாலஜி ஃபீல்டுல நிறைய பேர் போகணும்னு என்கிட்ட ஆசைப்பட்டு அவங்க கேட்டிருந்தாங்க, நாங்க வந்து டெக்னாலஜி ஃபீல்டுக்குள்ள போகணும்னு. ஸோ இது அவங்களுக்கு எதிர்காலத்துல அவங்க வந்து டெக்னாலஜிக்குள்ள போய் அவங்க படிக்கிறதுக்கு அவங்களுக்கு ஒரு உறுதுணை அமையும் என்று நான் நம்புகிறேன். ஸோ ஆகவே இந்த வாய்ப்பை எனக்கு அளித்த விவேகானந்தா காலேஜ் ஆஃப் டெக்னாலஜிக்கும் என்னுடைய நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.
படிக்கிறேன். நான் இங்கே வந்ததுல நிறைய விஷயங்களை கற்றுக்கொண்டேன். எனக்கு முதல் கம்ப்யூட்டரை பற்றி ஒரு முழுக்க கொஞ்சம் தெரியாமல் தான் இருந்துச்சு. இப்போ ஷேர் படிக்கிறதால எனக்கு கொஞ்சம் கம்ப்யூட்டரை பாவிக்கிற முறைகள், அதில் ஸ்கூலில் எனக்கு கம்ப்யூட்டர் யூஸ் குறைவோ, இங்கே வந்து தான் நான் கம்ப்யூட்டரை பாவிக்கிறேன்.